ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது 33 கோடி தேவர்களும் உலகத்துல இருக்கிற மொத்த பரிவார தேவதைகள்ல இருந்து தேவர்கள் இருந்து எல்லாருமே உள்ளடக்கின ஒரு சக்கரம் தான் இந்த ஸ்ரீ சக்கரம். அவகாசம் எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து நுணுக்கமா நுட்பமா கரெக்டா வேலைப்பாடுகளோட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பண்றவங்க ஸ்ரீ வித்யா உபாசனையை வந்து பார்த்தீங்கன்னா முறையா மேல பண்றவங்க. வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்து மேல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு வந்து ஒரு படிவம் தெரிஞ்சது. இது என்னது, இது இத்தனை ஏக்கர் அளவுக்கு ஒரு படிவம் தெரியுது, அது என்ன அப்படின்னு சொல்லி இன்னும் மேலே ஏறி போட்டோ பிடிக்கிறாங்க. அந்த போட்டோ பிடிச்சா அது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஏதேனும் ஒரு வெள்ளி காயின் இருந்ததுன்னா, நான் சொல்றது வந்து வெள்ளி காயின் நீங்க வச்சிருந்தீங்கன்னா, இல்ல சிருஷ்டி ஒளியில இப்ப நாங்க வெள்ளி காயின் கிஃப்டா கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த ஸ்ரீ யந்திரத்தோட அந்த வெள்ளி காயினை குங்குமத்தோட சேர்த்து வச்சீங்கன்னா சக்தி வாய்ந்தது. ஏன்னா லக்ஷ்மியையும் சுக்கிரனையும் ஒரு சேர்த்து உங்களுக்கு தரக்கூடிய ஆற்றல். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் இருக்கிறதுனால ரொம்ப இன்ஃபினிட்டியான தன்மை.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் சாய் பாலாஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஃபேஸ் ரீடிங் மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. ஸோ ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் சாய் பாலாஜி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ஓகே, இப்போ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த ஒரு சக்கரத்தை வைத்து வழிபட்டால் நம்ம வாழ்க்கை வளமாகும், செல்வ வளம் பொங்கும் அப்படின்னா அது என்ன சக்கரம், அந்த சூட்சமம் என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம்.
இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பூஜை அறையில இந்த ஒரே ஒரு சக்கரம் இருந்தா பணத்துக்கு குறை இல்லாத வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு அக்கா கேட்டிருக்காங்க. இதை நம்ம நிறைய வாட்டி இப்போ நம்ம இந்த பதிவை வந்து பார்த்துருக்குறோம். மறுபடியும் ஒரு தடவை வந்து சொல்றேன். ஏன்னா நம்மளது தொடர்ந்து ரீஸ்டாக் ஆகி பூஜை பண்ணி பூஜை பண்ணி போயிட்டு இருக்கா. அது என்ன சக்கரம், அது என்ன யந்திரம் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறா. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய ஒரு அதீத சக்தி வாய்ந்த சக்கரம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் தாங்க. ஒரு சக்கரத்துக்கு பேர் உண்டு. குபேர சக்கரம், லக்ஷ்மி சக்கரம், சரஸ்வதி சக்கரம், கணபதி சக்கரம், முருகர் சக்கரம், இந்த மாதிரி பெருமாளுக்குன்னு ஒரு சக்கரம் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் பொதுவான எல்லா தெய்வத்துக்குமே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சக்கரம் அப்படின்னோம்னா அது ஸ்ரீ சக்கரம் தான். ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது 33 கோடி தேவர்களும் உலகத்துல இருக்கிற மொத்த பரிவார தேவதைகள்ல இருந்து தேவர்கள்ல இருந்து எல்லாருமே உள்ளடக்கின ஒரு சக்கரம் தான் இந்த ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை முறையா ப்ராப்பரா ஐம்பொன்ல பண்ணியிருக்கிறோம். ஐம்பொன்னா 5 விதமான உலோகத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு கோட்டட் கொடுத்தது, 1,00,000 தடவை மந்திர உரு கொடுத்தது, கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தம் நசியத்துல வந்து பூஜையில வச்சு எடுத்துட்டு வரப்பட்டது. இப்ப நார்மலா எல்லா இடத்துலயும் ஸ்ரீ சக்கரம் கிடைக்குங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். சிருஷ்டி வழியில கிடைக்கிற ஸ்ரீ யந்திரத்துக்கும் மற்ற இடத்துல கிடைக்கிற ஸ்ரீ யந்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்? எப்பயுமே நான் கம்பாரிசன் வந்து எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் நான் சொல்றேன். ஒரு எந்திரத்தை வடிச்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த எந்திரத்தை வடிச்ச உடனே கொடுத்துடுவாங்க, அதுதான் நடக்கும். சில நேரங்கள்ல கோவில்கள்ல பூஜை பண்ணி கொடுக்கறது வழக்கமா இருக்கும். ஆனா இந்த எந்திரம் எனக்கு குரு வழியில வரக்கப்பட்டதுனால அந்த இடத்துல இருந்து பூஜிக்கப்பட்டு அந்த இதை செய்யறவர் கூட குருவோட ஒன்னா ஒரு சிஷ்யனோட தன்மையில தான் இருக்கிறாரு, சிஷ்யனா தான் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ப்ராப்பரா விரதம் இருந்து இத்தனை நாட்கள் அவகாசம் எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து நுணுக்கமா நுட்பமா கரெக்டா வேலைப்பாடுகளோட பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பண்றவங்க ஸ்ரீ வித்யா உபாசனையை வந்து பார்த்தீங்கன்னா முறையா மேற்கொண்டவங்க. ஸோ ஸ்ரீ வித்யா உபாசனையை மேற்கொண்டவங்க கையிலால பண்ணப்பட்ட இந்த ஸ்ரீ யந்திரம் இங்க வரும்பொழுது 1,00,000 தடவை உரு கொடுத்து வருது. இந்த எந்திரத்தை யார் ஒருத்தர் அவங்க வீட்டில் வச்சிருக்கிறாங்களோ, இந்த எந்திரத்துக்கு யார் ஒருத்தர் கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தம், நசிகம் பண்றாங்களோ, இல்ல இறைவனோட நாமாவளி அர்ச்சனைகள் குங்குமத்தினால பண்றாங்களோ, அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு குறையே இருக்காது. இந்த எந்திரத்தை இந்த மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ நீங்க வேணும்னா இதே மாதிரி இந்த எப்படி பேக்கிங்ல இருக்கோ இதே மாதிரி நீங்க எடுத்து பேக்கெட்ல வச்சுட்டு நீங்க பாட்டுன்னு போகலாம். ஸோ இல்லை எப்படின்னா இந்த மாதிரி பேக்கெட்லேருந்து வெளியே எடுத்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு மறுபடியும் இதே மாதிரி பேக்கெட்டுக்குள்ளே நீங்கள் வந்து வச்சுக்கிடலாம். ஸோ இந்த எந்திரம் வந்து இன்ஃபினிட்டி தன்மை. ஸோ இன்ஃபினிட்டி தன்மைனா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட சக்திக்கு அளவே கிடையாது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உலோகம் ஐம்பொன்னில் பண்ணியிருக்கிறோம். ஸோ அளவிட முடியாத அளவுக்கு இது வந்து அதீத சக்தி உண்டு. ஸோ எந்த கரையும் இதே மாதிரி இதில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எப்படி பார்க்குறதுனா இதில் பாருங்க, மேலே வந்து இந்த ஊ போட்டிருக்காங்க பாருங்க. இதுல இருந்து இதுதான் கணக்கு. பிந்து ஸ்தானம் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரி அம்பாள் இருப்பா. ஸோ சுத்தி எல்லா விதமான தேவதைகளும் இதுல இருப்பாங்க. ஸோ இந்த எந்திரத்துக்கு, இந்த ஸ்ரீ யந்திரத்துக்குனே பிரத்யேகமா உள்ள இருந்து வெளியில வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த தெய்வத்தோட மந்திரங்கள், மொத்த தெய்வத்தோட விஷயங்கள் வச்சு தான் பூஜை பண்ணியிருக்காங்க. எங்க குரு அதுக்கான புஸ்தகம் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை செய்யறவரே அதை எல்லா பூஜையும் பண்ணி அனுப்பினாலும் நம்ம இடத்துலையும் அந்த பூஜைகள் பண்ணி அம்பாள் ஸ்ரீ புவனேஸ்வரி இடத்துல உங்களை வந்து சண்டி ஹோமத்துல வச்சு மந்திர உரு கொடுத்து தான் மறுபடியும் வருது. இங்க வந்து வாங்குறவங்களுக்கும் ரொம்ப விசேஷமா இருக்கும். உங்க வீட்டுல இந்த எந்திரம் ரொம்ப ரொம்ப பெரிய எந்திரம்லாம் வைக்கணுன்ற அவசியம்னு கிடையாதுங்க. ஒரு எந்திரம்ன்றது ஒரு வீட்டுல இருக்கும். எந்திரம் அப்படின்றது என்னன்னா இறைவனோட வந்து இந்த இறைவனோட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம், எப்படி மனுஷனுக்கு ஜாதகம் இருக்கோ இறைவனோட ஜாதகம் யந்திரம் சொல்லுவாங்க. அதுல கோடுகள் வடிவங்கள் இருக்கு. ஆனால் ஸ்ரீ யந்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வடிவங்கள் மட்டும்தான் இருக்கும். இது வந்து அம்பாலோட வாகனம் சொல்லுவாங்க, அம்பாலோட இருப்பிடம் சொல்லுவாங்க, அம்பாலோட நகரம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள அடக்கிறது தான் ஸ்ரீ யந்திரம். வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்து மேல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு வந்து ஒரு படிவம் தெரிஞ்சது. இது என்னது, இது இத்தனை ஏக்கர் அளவுக்கு ஒரு படிவம் தெரியுது, அது என்ன அப்படின்னு சொல்லி இன்னும் மேலே ஏறி போட்டோ பிடிக்கிறாங்க. அதை போட்டோ பிடிச்சா அது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யந்திரமா இருக்கு. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நெட்ல பாக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யந்திரம் வருது. அதை வந்து நம்மளோட இடத்துல தான் தொடர்ந்து இந்தியாவில பூஜை பண்றோம். அந்த அளவுக்கு அதீத சக்தி வாய்ந்த. ஏன்னா அந்த இடத்துங்கள நிறைய வடிவங்கள் இருக்கும். ஒரு ஏலியன்ஸ் வந்து இது பண்றதுக்கான வடிவங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி இதுல இந்த ஸ்ரீயந்திரம் மட்டும்தான் பூமியில இருந்து மேல இருந்து பார்த்தா தெரிகிற அளவுக்கு வடிச்சுக்க இருக்க ஒரு யந்திரம். ரொம்ப ரொம்ப இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு அந்த வடிவங்கள் இந்த மாதிரி இருந்தால் தான் இப்படி வரும். ஸோ தாமரை வடிவங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவங்கள் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த யந்திரம் வந்து ஸ்ரீ யந்திரம்ங்க. அது வந்து காப்பர்ல இருக்கு, வெள்ளியில இருக்கு. இப்போ இந்த யந்திரத்துக்கு கூட உங்க வீட்டில் ஏதேனும் ஒரு வெள்ளி காயின் இருந்ததுன்னா, நான் சொல்றது வந்து வெள்ளி காயின் நீங்க வச்சிருந்தீங்கன்னா, இல்ல சிருஷ்டி ஒளியில இப்ப நாங்க வெள்ளி காயின் கிஃப்டா கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த ஸ்ரீ யந்திரத்தோட அந்த வெள்ளி காயினை குங்குமத்தோட சேர்த்து வச்சீங்கன்னா நிறைய மாற்றம் வந்து உங்க வாழ்க்கையில நிகழ ஆரம்பிக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஏன்னா லக்ஷ்மியையும் சுக்கிரனையும் ஒரு சேர்த்து உங்களுக்கு தரக்கூடிய ஆற்றல். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் இருக்கிறதுனால ரொம்ப இன்ஃபினிட்டியான தன்மை. வெள்ளி அப்படின்றது சுக்கிரனை குறிக்கும். ஸோ லக்ஷ்மியோட அனுகிரகத்தையும் சுக்கிரனோட அனுகிரகத்தையும் ஒரு சேர பெறறதுக்கு இந்த காயினோட இந்த எந்திரத்தோட வெள்ளி காயின் வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க. 100% உங்களுக்கு மாற்றம். இந்த எந்திரத்தை கூட உங்களோட வேலட்ல, அதாவது உங்களோட பர்சில் வைக்கலாம், வெள்ளி காயினோட வைங்க. இந்த நான் சொன்ன இந்த முறையை நீங்க பயன்படுத்தி பாருங்க, உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெறும். அதே போல லக்ஷ்மி தேவி நிரந்தரமா நம்ம வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவா. குறையில்லாத வாழ்க்கை, வாழ்க்கையில எந்த குறையும் நம்மளை அணுகாத வாழ்க்கையை நிச்சயமா வாழ முடியும். இந்த எந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில நான் சொன்ன மாதிரி அந்த வெள்ளி காயின் வச்சு வந்து மனமுருக வேண்டுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது அசுர குரு, அசுரத்தனமான வளர்ச்சி, அதாவது செல்வத்துக்கு குறையில்லை. இந்த ஸ்ரீ யந்திரத்தை வந்து பெரும்பாலும் லக்ஷ்மி யந்திரம் தான் சொல்லுவாங்க. ஸ்ரீனா லக்ஷ்மி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள், ஸ்திரீகள்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நகைகள் ஆபரணங்கள் என்னைக்கும் குறைவில்லாத வாழ்க்கை. ஏதாவது இந்த தோஷம் சொல்லுவாங்க, அந்த தோஷங்கள்லாம் வரா. ஸ்ரீ யந்திரத்துக்கு யார் ஒருத்தர் வச்சிருக்காங்களோ, யார் ஒருத்தர் பூஜை பண்றாங்களோ, யார் ஒருத்தர் அதை ப்ராப்பரா வந்து பூஜிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில குறைன்றது இருக்காது. ஆனா சிருஷ்டி வழியிலிருந்து கொடுக்கப்படுற இந்த ஸ்ரீ யந்திரம் ஆல்ரெடி பூஜிக்கப்பட்டது. ஒரே ஒரு வெள்ளி காயின் மட்டும் நீங்க இதை கூட வச்சு வெள்ளிக்கிழமையில ஒரு வாட்டி பூஜை பண்ணா போதும். மற்றபடி இதோட பூஜை அப்படின்றது பெரும்பாலும் வேண்டாம். நீங்க உங்க வேலட்ல வச்சுக்கலாம், உங்களோட வீட்டில் வச்சுக்கலாம். ஊதுபத்தி நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயங்கள் மட்டும் நீங்க பண்ணா போதும், நிறைய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். அதே மாதிரி குங்குமத்தால அர்ச்சனை பண்ணலாம், லக்ஷ்மியோட நாமாவளி அர்ச்சனை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தம் தெரிஞ்சா ஸ்ரீ சுத்தம், தெரியல அப்படின்னா ஒரு ஒளி நாடாவா போட்டுட்டு பக்கத்துல இருந்து அதை கேட்டுடலாம். ஸோ நான் கட்கமால அர்ச்சனையும் அதே மாதிரி தான். உங்களுக்கு தெரியலன்னா ஒளி நாடா போட்டு அதுக்கு அர்ச்சனை, ஸ்ரீதோ தேவி, சிகா தேவி, கவச தேவி, நேத்திர தேவி, அஸ்திர தேவி, காமேஸ்வரி, பகமாலினி, நித்திய கிளின்னே, பேருண்டே, இந்த மாதிரி நீங்க அந்த நாமாவளி அர்ச்சனைகளை அந்த வந்து பண்ணிட்டு அந்த குங்குமத்தை நீங்க நெத்தியில இட்டுட்டு போகும்பொழுது உங்களுக்கும் பல மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும். ஸோ ஐம்பொன்னுன்றது இன்ஃபினிட்டியான பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியது. இந்த பிரபஞ்ச ஆற்றலை இந்த ஸ்ரீ யந்திரத்தின் மூலியமா உள்ள கிரகிக்கிறதுனால உங்களோட பர்ஸ்லயோ வேலட்லயோ வச்சுட்டு போகும்பொழுது உங்களுக்கு மாற்றம் வரும். கூட கண்டிப்பா வெள்ளி காயின் இருந்தே ஆகணும், அது ரொம்ப விசேஷங்க. ஸோ கண்டிப்பா வெள்ளி காயினோட இது பண்ணி பாருங்க, வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஃபேஸ் அஸ்ட்ராலஜி உங்களுக்கு பார்க்கணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வேற ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.